கொழும்பில் நேற்று இரவு கடும் பரபரப்பு. கூடி நின்ற இளைஞர்கள் மீது சரமாரி துப்பாக்கிச் சூடு. பலி நிலவரம் தொடர்பில் வெளியான தகவல். தப்பியோடிய துப்பாக்கிதாரி. கிளிநொச்சியில் தூக்கி வீசப்பட்டிருந்த துப்பாக்கி தோட்டாக்கள் பரபரப்பாக வந்த போலீசார். விடுதலை புலிகளினுடையதாக இருக்கலாம் என்று மூகம். பல காலத்தின் பின் ஒரே மேடையில் மகிந்த கோட்டா கைகோர்த்து நின்ற தயாஸ்ரீ. இணையதளத்தில் வைரலாகும் காட்சிகள். மஹிந்தவின் மகன் அனுப்பிய ரொக்கெட் தொடர்பில் வெடித்தது சர்ச்சை. கடும் கோபத்தில் பிரதமர் ஹரணி வெளியிட்ட அறிவிப்பு. அடுத்த பெரும் தலையிடியில் மகிந்த குடும்பம். ஸ்ரீலங்காவை கொலைகளால் உலுக்கி வரும் முக்கிய குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளி அதிரடி கைது. கடும் பீதியில் உயர் அதிகாரிகள். தமிழர் பகுதியொன்றில் விபத்தில் பலியான பட்டதாரி யுவதி குடும்பத்தினர் செய்த நெகிழ்ச்சி செயல். பலியான இடத்தில் நேற்று நடந்த சம்பவம். சுயாதீன ஊடகவியலாளருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அழைப்பாணை. வெளிப்படையாக நசுக்கப்படும் ஊடக சுதந்திரம். கோட்டா கோகம போன்று அனுர கோகம ஒருபோதும் உருவாகாது. மக்கள் கூறினால் அனுர வெளியேறி விடுவார். ஆளுந்தரப்பிலிருந்து அதிரடி அறிவிப்பு. மஹிந்தவின் சகாவை போட்டுத் தள்ள வந்த விடுதலை புலி உறுப்பினர்கள். மஹிந்தவின் எச்சரிக்கையால் புலிகளிடமிருந்து தப்பிய முன்னாள் அமைச்சர். காலங்கடந்து கசியும் தகவல். பாலத்தினை பெயர்த்த கனரக வாகனம். முல்லை வீதியில் நடந்த சம்பவம். பாலத்தில் இராணுவ வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்டதால் வந்த நிலை. அடியவர்களுக்கு அருள் பாலிக்க மஞ்சத்தில் அசைந்து வந்த நல்லூர் கந்தன். காண குவிந்த பக்தர்கள். புதையுண்டவரை மீட்க வீட்டை இடிக்க இடம் கொடுத்த பெண். மலையக மண்ணில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம். பாராளுமன்றத்துக்குள் நாமலை நக்கலடித்த ஆளும் தரப்பு பிரதியமைச்சர். தனியறையில் பரீட்சையை எழுதிய நாமலுக்கு என்ன தெரியும்? சலசலப்பான சபை. நேற்று இரவு கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். பொரளை சகஸ்புரவில் உள்ள சிறிசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டது. இதில் காயமடைந்தவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். நேற்றிரவு எட்டு நாற்பது மணியளவில் ஸ்கூட்டரில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் ஐந்து இளைஞர்கள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டனர். ஐம்பத்தி ஆறு ஹலிபர் துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சந்தேக நபர்கள் தப்பி ஓடிவிட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் களனி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் கொழும்பு ஒன்பதைச் சேர்ந்த இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய நான்கு பேர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயம் அருகாமையில் நேற்று காலை ஒன்பது மணியளவில் கிளிநொச்சி போலீசாரால் அதிகளவு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயம் அருகாமையில் நேற்று காலை சந்தேகத்துக்கிடமான தோட்டாக்கள் அதிகளவு சிதறி காணப்பட்டதோடு அதை அவதானித்த பாடசாலை சமூகம் உடனடியாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் இராணுவத்துக்கு அறிவித்தனர். அதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வருகை தந்த போலீசார் இராணுவம் சிதறி காணப்பட்ட தோட்டாக்களை மீட்கும் பணியை பாதுகாப்பான முறையில் மேற்கொண்டனர். தொடர்ந்து பதினோரு மணியளவில் நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்டதோடு இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளான மகிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் இணைந்து நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட விடயம் தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இறந்த கினிக்கேனையால் எழுதப்பட்ட நூலொன்றில் வெளியீட்டு நிகழ்விலேயே அவர்கள் ஒன்றாக பங்கேற்றனர். குறித்த நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. அது மட்டுமின்றி குறித்த நிகழ்வில் தயாசிறி ஜெயசேகர உள்ளிட்ட பல முக்கிய அரசியல்வாதிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் ரோஹித ராஜபக்ஷவின் மேற்பார்வையின் கீழ் செயற்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சுப்ரீம் ஷாட் செயற்கைக்கோள் திட்டத்துக்கு இலங்கை அரசாங்கம் எந்த பணத்தையும் செலவிடவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இந்த திட்டத்தில் இருந்து இலங்கைக்கு பல மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக பிரதமர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த விதமாகவே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். அது குறித்து மேலும் தெரிவிக்கையில், சுப்ரீம் குளோபலின் துணை நிறுவனமான சுப்ரீம் சாட் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ஏவிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோளில் முதலீடு செய்யப்பட்ட தொகை குறித்த கேள்வியின்படி சுப்ரீம் ஷாட் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஐந்து இருபத்தி மூன்று அன்று இலங்கை முதலீட்டு சபையுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இந்த நிறுவனம் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களுக்காக ஒரு கோடியே இருபத்தொரு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு ரூபாவை முதலீடு செய்துள்ளது. அத்துடன் நிறுவனம் சமர்ப்பித்த முதலீட்டு விண்ணப்பத்தில் உள்ள தகவலின்படி அந்த திட்டத்திற்காக இலங்கை அரசு எந்த பணத்தையும் முதலீடு செய்யவில்லை என்று அவர் தெரிவித்தார். பாதாள உலகக்குழு தலைவர் கெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியான திலின சம்பத் என்கின்ற வலஸ்கட்டா கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கை மேற்கு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இலங்கையின் கெகல்பத்ர பத்மேவின் போதைப்பொருள் வலையமைப்பை நிர்வகித்து வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியான பஸ்தேவா வெளிப்படுத்திய தகவலின்படி இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கணேமுல்லையைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான வலஸ்கட்டா சீதுவவில் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதோடு ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் டிப்பர் வாகன விபத்தில் உயிரிழந்த சந்திரசேகரம் ஜதுகிரியின் ஆத்மா சாந்திக்காகவும் எதிர்கால வீதி விபத்துக்களை தடுக்கும் நோக்கத்துடன் நேற்று இரவு ஏழு மணியளவில் விபத்து இடம்பெற்ற இடத்தில் நினைவஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. அஞ்சலி நிகழ்வில் அவரின் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் வாகன சாரதிகள் பாதுகாப்புடன் வீதி விதிமுறைகளை கடைபிடித்து செயற்பட வேண்டியது கடமை என்று அதில் வலியுறுத்தப்பட்டதோடு ஒரே ஒரு கவனக்குறைவு விலைமதிக்க முடியாத உயிர்கள் இழப்புக்கு காரணமாக மாறக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு சுயாதீன ஊடகவியலாளர் குமணனுக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவு அழைப்பாணை அனுப்பியுள்ளது. எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு முல்லைத்தீவு அளம்பில் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியை சந்திக்குமாறு அழைப்பாணையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இல்லாமல் ஆக்குவோம் என்று ஆட்சிக்கு வந்த அன்ற அரசாங்கம் தொடர்ந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் வகையில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களின் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய மக்கள் விரட்டப்பட்டதைப் போன்ற ஒரு நிலைமை ஜனாதிபதி அன்றவுக்கு வராது என்று அமைச்சர் சுனில் கெந்தினத்தி நம்பிக்கை வெளியிட்டார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது கோட்டா கோகம போன்று அனுர கோகம ஒருபோதும் உருவாகாதென்றும் உருவாக்கப்பட்டால் அதை அரசியல்வாதிகள் அல்லாது மக்களை உருவாக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். இலங்கை மக்கள் போய்விடுங்கள் என்று சொன்னால் தோழர் அனுர ஒரு கணம் கூட தயங்க மாட்டார் எனவும் நம்மில் யாரும் ஒரு கணம் கூட தங்க மாட்டோம் எனவும் அமைச்சர் சுனில் கேந்திரத்தை குறிப்பிட்டார். பெல்வத்தையில் உள்ள செவனக்கல கரும்பு விவசாயிகளுக்கு இரண்டு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறி அங்கொரு கிராமத்தை உருவாக்க முயன்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மஹிந்த விஜயசேகர தொலைத்தொடர்பு தபால் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பதுளையில் வைத்து அவரை கொலை செய்ய விடுதலை புலிகள் முயற்சித்ததாகவும் ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் அங்கிருந்து அவர் உயிர் தப்பியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எனினும் மூன்று நாட்களின் பின்னர் மாத்தறை அகுரசையில் இடம்பெற்ற மிலாதுன் நபி தின வைபவம் ஒன்றின் போது மாத்தறை கொடப்பிட்டிய முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு அருகில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் மஹிந்த விஜயசேகர சிக்கியதாக சாமர குறிப்பிட்டார். பதுளைக்கு வந்தவரை அன்று பன்னிரண்டு மணியளவில் எல்ல விடுதியில் தங்க வைத்தேன். முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா பதுளை அலுவலகத்தில் இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா ஒரு மணி போல் என்னை அழைத்து அலுவலகத்துக்கு வரச் சொன்னார். நான் அங்கு சென்றபோது விடுதலை புலிகள் பதுளைக்கு வந்திருப்பதாகவும் இருவரின் உயிருக்கும் ஆபத்து என்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொலைபேசியில் தெரிவித்ததாக கூறியுள்ளார்.
பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியின் கண்டாவளை வெளிக்கண்டல் சந்தியில் பாலத்தில் பயணித்த இராணுவ வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்ட டிப்பர் வாகனம் பாலத்தை சேதப்படுத்தி டிப்பர் வாகனமும் சேதமடைந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அத்துடன் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மகோற்சவ பெரும் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய திருவிழாவில் மஞ்ச திருவிழாவும் ஒன்றாகும். மஞ்ச திருவிழா நல்லூர் கந்த மகோற்சவத்தின் பத்தாம் திருவிழாவாகும். நேற்று நல்லூர் கந்தனின் மஞ்ச திருவிழாவாகும். இந்நிலையில் சிற்ப சாஸ்திர ஆகம விதிமுறைகளின்படி கலையம்சமும் சிற்ப அம்சமும் ஒருங்கிணைந்து அமையப்பெற்ற அழகிய மஞ்சத்தில் முத்துக்குமார சுவாமியாக முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் பாலித்தார். முத்துக்குமாரசாமி மற்றும் வள்ளி தெய்வானை ஆகியோர் மஞ்சத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தனர். அடியவர்களுக்கு அருள் பாலிக்க மஞ்சத்தில் அசைந்து வந்த நல்லூர் கந்தன் அழகை காண கோடி கண்கள் வேண்டும். நல்லூர் கந்தனின் மஞ்ச திருவிழாவில் பெருநூற்றுக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டு நல்லூர் கந்தனின் அருளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர்கள் சிலர் மண்மேட்டை வெட்டி கொண்டிருந்த போது திடீரென்று மண் சரிந்து வீழ்ந்ததால் ஆறு பேர் மண்ணில் புதையுண்டனர். இந்த அனர்த்தம் மஸ்கெலியா சாமிமலை குயின்ஸ்லாந்து தோட்டத்தில் புதன்கிழமை முற்பகல் பதினொன்று நாற்பத்தைந்து அளவில் இடம்பெற்றது. மண்ணில் புதைக்கப்பட்டவர்களை மீட்கும் நடவடிக்கையின் போது ஒருவர் மண்ணின் ஆழத்தில் சிக்கிக் கொண்டதால் அவரை மீட்க அருகிலிருந்த வீட்டை உடைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த வீட்டின் உரிமையாளரான பெண் மனிதாபிமானத்துடன் அதற்கு இடமளித்து பாதிக்கப்பட்டவரை உயிருடன் மீட்டெடுக்க உதவி செய்தார். தந்தைக்கும் சித்தப்பாவுக்கும் ஏற்றால் போல் தீர்ப்பளிக்காத காரணத்தால் முன்னாள் பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்க சட்டவிரோதமான முறையில் பதவி நீக்கப்பட்டதை நாமல் ராஜபக்ஷ அறியாமல் இருப்பது வேடிக்கையாக இருப்பதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், தனியறையில் இருந்து சட்டக்கல்லூரி இறுதிப் பரீட்சை எழுதிய நாமல் ராஜபக்ஷ முதலில் சட்ட ஏற்பாடுகளை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் சட்ட ரீதியான தர்க்கங்களை முன்வைக்க வேண்டும். துர்நடத்தை குற்றவாளியான காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றும் சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது சட்டவிரோதமானது. நாடாளுமன்ற நிலையற்கட்டளை மீறப்பட்டுள்ளது என்று நாமல் குறிப்பிடுகிறார். தந்தை மற்றும் சித்தப்பாவுக்கு ஏற்றால் போல் தீர்ப்பளிக்காத காரணத்தால் முன்னாள் பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்க சட்டவிரோதமான முறையில் பதவி நீக்கப்பட்டதை நாமல் அறியாமல் இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. ராஜபக்சர்களுக்கு எவ்வாறு சட்டத்தை செயற்படுத்தினார்கள் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என்று அவர் இதன்போது தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இரவு கடும் பரபரப்பு. கூடி நின்ற இளைஞர்கள் மீது சரமாரி துப்பாக்கிச் சூடு. பலி நிலவரம் தொடர்பில் வெளியான தகவல். தப்பியோடிய துப்பாக்கிதாரி. கிளிநொச்சியில் தூக்கி வீசப்பட்டிருந்த துப்பாக்கி தோட்டாக்கள் பரபரப்பாக வந்த போலீசார். விடுதலை புலிகளினுடையதாக இருக்கலாம் என்று மூகம். பல காலத்தின் பின் ஒரே மேடையில் மகிந்த கோட்டா கைகோர்த்து நின்ற தயாஸ்ரீ. இணையதளத்தில் வைரலாகும் காட்சிகள். மகிந்தவின் மகன் அனுப்பிய ரொக்கெட் தொடர்பில் வெடித்தது சர்ச்சை. கடும் கோபத்தில் பிரதமர் ஹரணி வெளியிட்ட அறிவிப்பு. அடுத்த பெரும் தலையிடியில் மகிந்த குடும்பம். ஸ்ரீலங்காவை கொலைகளால் உலுக்கி வரும் முக்கிய குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளி அதிரடி கைது. கடும் பீதியில் உயர் அதிகாரிகள். தமிழர் பகுதியொன்றில் விபத்தில் பலியான பட்டதாரி யுவதி குடும்பத்தினர் செய்த நெகிழ்ச்சி செயல். பலியான இடத்தில் நேற்று நடந்த சம்பவம். சுயாதீன ஊடகவியலாளருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அழைப்பாணை. வெளிப்படையாக நசுக்கப்படும் ஊடக சுதந்திரம். கோட்டா கோகம போன்று அனுர கோகம ஒருபோதும் உருவாகாது. மக்கள் கூறினால் அனுர வெளியேறி விடுவார். ஆளுந்தரப்பிலிருந்து அதிரடி அறிவிப்பு. மகிந்தவின் சகாவை போட்டுத் தள்ள வந்த விடுதலை புலி உறுப்பினர்கள். மகிந்தவின் எச்சரிக்கையால் புலிகளிடமிருந்து தப்பிய முன்னாள் அமைச்சர். காலங்கடந்து கசியும் தகவல். பாலத்தினை பெயர்த்த கனரக வாகனம். முல்லை வீதியில் நடந்த சம்பவம். பாலத்தில் இராணுவ வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்டதால் வந்த நிலை. அடியவர்களுக்கு அருள் பாலிக்க மஞ்சத்தில் அசைந்து வந்த நல்லூர் கந்தன். காண குவிந்த பக்தர்கள். புதையுண்டவரை மீட்க வீட்டை இடிக்க இடம் கொடுத்த பெண். மலையக மண்ணில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம். பாராளுமன்றத்துக்குள் நாமலை நக்கலடித்த ஆளும் தரப்பு பிரதியமைச்சர். தனியறையில் பரீட்சையை எழுதிய நாமலுக்கு என்ன தெரியும்? சலசலப்பான சபை.